மாசி பிரமோற்சவ திருவாவையொட்டி ஸ்ரீ சக்தி அம்மன் கோவிலில் நடைபெற்ற திருத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த தாழம்பூர் ஊராட்சியில் உள்ள த்ரிசக்தி அம்மன் கோவிலில் மாசி மாத பிரமோற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. ஸ்ரீ ஞான சரஸ்வதி, ஸ்ரீ மூகாம்பிகை, ஸ்ரீ லக்ஷ்மி ஆகிய மூன்று அம்மன்களுக்கு யாகம் வளர்த்து புனித நீர் கலசத்தை ஊர்வலமாக எடுத்து சென்று திருத்தேர் மீது தெளித்தனர். பின்னர் த்ரிசக்தி அம்மன்களும் திருத்தேரில் பவனி வர பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என கோஷமிட்டு திருத்தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி இந்த திருவிழா ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகள், சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றது.
போட்டுருங்க, கையை தொடச்சுக்கோங்க.
கோடி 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 இருந்த கோடியே ஓம் நம சிவாய. இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே என்னிலே இருந்த
நீள்முடி என் திசைதும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயை அவர்கள்.
பிடிச்சிருங்கப்பா. யார் சாதாரண வரலாறு இல்ல. எங்க வித்வான் தேர் மலர் ஓம் சக்தி. கார்ல கொஞ்சம் பின்னாடி போங்க சார். கார்ல பைக்ல பின்னாடி போங்க. பைக்.